போதும் போதும் போதும்.
Welcome to Sri Pack Srinivasan.
இன்னும் ஒன்றே ஒரு
இன்றைக்கி பார்க்க போகிற மிஷின் நேம் பார்த்தீங்கன்னா ஒரு செமி ஆக்கரு. இதோட யூசேஜ் பார்த்தீங்கன்னா பவுடரை ஃபில் பண்ணுறதுக்கு பயன்படும். ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா மசாலா பவுட்ரு, இட்லி பவுட்ரு, கோலப்பொடி, சந்தன பவுட்ரு, இந்த மாதிரி பவுடர் சம்மந்தமானது எல்லாத்துலேயுமே பாட்டிலு, பவுச்சஸ்ஸு, பெட் கண்டெய்னர் இந்த மாதிரி இதில் பிடிச்சிக்கலாம்.
கையை மட்டும் உள்ள கையை மட்டும் உள்ள விட்டு. ஆமாம் ஆமாம் ஆமாம். இல்லை, அதான் அதான் அதான்.
உங்களுக்கு எத்தனை கிராம்லேருந்து எத்தனை கிராம் வேணுமோ அத்தனை கிராமுக்கு ஏற்ற மாதிரி செஞ்சு கொடுப்போம்.
பாத்து அதனால.
இதை பற்றி டீட்டெயில்ஸ் வேணும்னா வீடியோவில் தெரியிற நம்பருக்கு கால் செஞ்சு அப்டேட் பண்ணிக்கோங்க. ட்ரையல் எடுக்கணும்னா ஃபேக்ட்ரியில் வந்து ட்ரையல் எடுத்துக்கோங்க.
ஆ, பிடிண்ணே.
ஓகே, நன்றி, thank you. உங்கள் ஸ்ரீ பேக் சீனிவாசன். நெக்ஸ்ட் டெக்னாலஜியின் வீடியோவிலும் சந்திப்போம்.
அமுக்குண்ணே. ம், ஓகேண்ணே.
ம் ம், ம்.
அண்ணே, ஆ ஆ நீ நின்றுக்கண்ணே.
அதிலே பிடிச்சிங்க.
ஆ அண்ணே, நீ
நீங்களே பிடிக்கிறீங்களா? ஃபோட்டோ எடுக்கிறீங்க.
இல்லை இல்லை, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது வந்து தினத்தந்திரியில கொடுத்துருக்கோம். ம்.
ஆ கொடுத்துட்றேன் அண்ணன்கிட்ட.
அது கிடையாது.
அப்படியே அதிலே கொடுத்தீங்க.
படாது படாது படாது. ஏன் மேலே கொட்டிட்டா வீடியோ எடுக்கிறதுக்கு
இவ்வளோ சவுண்டு வராதுண்ணா.
அண்ணே. ஆ ஆ
ஏன் இவ்வளோ சவுண்டு வராது.
பிடிங்கண்ணே.
குடிக்கு.
காமி பவுட்ரு. ம் ஆ ஓகே. அந்த சின்ன க கவரில் ஒன்று ரெண்டு பிடிச்சி காமி.
இன்னொரு பிடி கொட்டிட்டா?
ஆ கொட்டு.
கொட்டலாமாண்ணே?
ஆ
பிடிங்க.
எல்லாத்தையும் கொட்டுங்க.
கொட்டிட்டாது.
ஆ கொட்டிடுங்க.
இன்னும் எடுக்கணுமா?
ஆ இன்னும் ஒரு ரெண்டு. ஆ காமி. ஆ அப்படிண்ணே.
எடுக்கவா?
ஆ ஓகேண்ணே. ஆ காமிண்ணே.
ம்,
காமி. ம் அண்ணே, நீ காமிண்ணே. ஆ ஓகேண்ணே. ம் காமிண்ணே. அண்ணேட்டே கொடுண்ணே. அண்ணே அண்ணே காமிண்ணே.
இது இவ்வளோ சவுண்டு வருமானு ஃபஸ்ட்டு
ஆ ம் காமிண்ணே.
இல்லை,
அண்ணே பிடி காமிண்ணே. ஆ பிடி காமிண்ணே.
முதல்ல இவ்வளோ சவுண்டு வந்துச்சா?
கொஞ்சம் கம்மியாக தான் வந்து.
புதுசாக இருக்கனால அந்த கொஞ்சம்
ம் ஓகே.
போதும்.
கொட்டிட்டுமா?
ஆ கொட்டுங்க.
ஆ
மேடம், என்ன உங்கள் பிரதர் இன்னைக்கு இந்த ஃபுல் ஃபோ ஃபோக்கஸ் பிரதர்.
இன்னைக்கு நம்ம அனுபவம் பண்ண மாட்டினடி உத்தரவு இருக்குது, மாட்டிக்க. நாளைக்கு இன்ஸ்டாகிராம்ல. ம்.
ம்
ம்,
அண்ணே பிடிச்சி எங்கள் அண்ணன்கிட்ட கொடுண்ணே கவரை.
இந்த
ஆ ஆ, அங்கே அண்ணேட்ட கொடுங்க.
போடும்போது சவுண்ட் வருதா?
கம்மி வருது.
என்ன ஆ, இப்போ வருது.
அதாவது போன டைம் வரல.
சொல்லுங்க.
ஆ, கீச்சிங் சவுண்ட் இல்லை, ஆனால் இந்த சவுண்டு வருது.
அண்ணே, ஜீனே குருஜினே காமினே கவ ப- அண்ணே பவுடரை காமினே.
புல்லு புதுசாக இருக்குண்ணா.
அங்கே அங்கே அவருக்கு ஃபோட்டோ.
டேய், பவுடர் காமி, உன் முகர கடை காமிக்கிறது.
ஆ ஆ மேடம். ஆ, ஓகேண்ணே. ஆ.